வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. எல்லாம் வல்ல பழனிபுரியும் எம்பெருமான் கருணாச்சலமூர்த்தி கருணாசாகரம் ஸ்ரீ ஞான தண்டாபன் சாமி கரோரா குருநாதர் அருணாபெருமான் திருவிடலே சரணம் சரணம். எம்பெருமான் கருணை முழுவதும் பெற்ற குருநாதர் ஸ்ரீ அருணாசுவாமி திருவாய்மொழி திருப்புண்ட மகா மந்திரத்தில் கௌமாரத்தை இணையதளத்து வரிசைப்படி பாடல் எண் எழுநூத்தி பதினாறு நீள் புயல் குழல் என துவங்கும் உத்தரமேரூர் தலத்து திருப்புகழுக்கான இசை வடிவத்தை ஏற்கனவே நாம் பார்த்தோம். இப்பொழுது அந்த பாடலுக்கான பொருள் விளக்கத்தை எல்லாம் வல்ல பழனி பெருமான் திருவடி சமர்ப்பிப்போம். முருகாச்சலம். இந்த பாடல் முருகா அடியேன் ஈடேற அருட்பார்வை வைத்து அருள்வாய் என்ற உன்னதமான வேண்டுதலை எம்பெருமான் திருவடியில் வைக்கின்ற பாடல். எம்பெருமான் கண் பார்த்து அருள வேண்டுமாய் வேண்டிக் கொள்கிற பாடல். தானன தனதான தானன தனதான தானன தனதான தனதான என்ற சந்தக்குறிப்புடைய பாடல். நீழ்புயல் குழல் மாதர் பேரினில் கிருபையாகி நேசமுற்று அடியேனும் நெறிகடாய் நேமியில் பொருள் தேடி ஓடி எய்த்து உளம்வாடி நீதியில் சிவவாழ்வை நினையாதே பாடினுக்கு இரையாகிய நாமம் வைத்து ஒரு கோடி பாடல் உற்றிடவே செய்திடும் மோச பாவி எப்படி வாழ்வன் நேர்கட்கு உளதான பார்வை சற்று அருளோடு பணியாயோ. ஆழியில் துயில்வோனும் மாமலர் பிர பிரமாவும் ஆகம பொருளோரும் அனைவோரும் ஆனை மத்தகவோனும் ஞானமுற்று இயல்வோரும் ஆயிரத்து இருநூறு மறையோரும் வாழும் உத்தரமேரூர் மேவி அற்புதமாக வாகு சித்திர தோகை மயிலேறி மாறு என பொறு சூர நீர் எழ பொறும்பேல மான்மகட்கு உடனான பெருமாளே. நீழ்புயல் குழல் மாதர் பேரினில் கிருபையாகி நேசமுற்று அடியேனும் நெறிகடாய் அடியே அடியேனும் நெறி கேடாய் அப்படின்னு முதல் வரிய துவங்கி வைக்கிறார். அதாவது நீண்ட மேகம் போல இருண்ட கூந்தலுடைய மாதர்களின் மேல் அன்பு வைத்து நட்பு வைத்து அடியேனும் நன்னெறியை இழந்தவனாகி நேமியில் பொருள் தேடி ஓடி எய்த்து உளம்வாடி நீதியில் சிவவாழ்வை நினையாதே. பூமியில் பொருள் தேடுவதற்காக ஓடி இளைத்து உள்ளம் சோர்ந்து நீதியான சிவவாழ்வை மங்களகரமான வாழ்க்கையை நினையாமல் பாழினுக்கு இரையாகிய நாமம் வைத்து ஒரு கோடி பாடல் உற்றிடவே செய்திடும் மோச பாவி எப்படி வாழ்வன் நேரற்கு உளதான பார்வை சற்று அருளோடு பணியாயோ. பாழுக்கே உணவாயிற்று என்று சொல்லும்படியாக பெயர்களை வைத்து ஒரு கோடி கணக்கான பாடல்களை அமையும்படியாக இயற்றுகின்ற மோசக்கார பாவியாகிய நான் எப்படி எங்கனம் வாழ்வேன்? உனது அன்பர்களுக்கு என்று நீ வைத்துள்ள பார்வையை கிருபா கடாட்சத்தை கொஞ்சம் திருவுருளைத்து எனக்கும் பாலிக்க மாட்டாயோ? என்ன ஒரு உரிமையா கேட்கிறார். உன் நண்பர்களுக்கு ஒரு பார்வை வச்சிருப்பியா, அந்த பார்வை எனக்கு கொடுக்க கூடாதா? ரெண்டாவது பகுதி. ஆழியில் துயில்வோனும் மாமலர் பிரமாவும் ஆகம பொருளோரும் அனைவோரும் ஆணை மத்தகவோனும் ஞானமுற்று இயல்வோரும் ஆயிரத்து இருநூறு மறையோரும் வாழும் உத்தரமேரூர் மேவி அற்புதமாக வாகு சித்திர தோகை மயிலேறி மாறு என போரு சூரன் நீர் எழ போரும் வேல மான்மகட்கு உள உளனான பெருமாளே.
கடலிலே பள்ளி கொண்டுள்ள திருமாலும் சிறந்த மலராம் தாமரையில் விட்டிருக்கும் பிரம்மாவும் சிவாகமத்துக்கு உரிய மூல முதல்வராம் சிவபெருமானும் பிறர் யாவரும் ஆனை மத்தகம் கொண்ட கணபதியும் ஞானமடைந்து உலவும் ஞானிகளும் ஆயிரத்தி இருநூறு மறையவர்களும் வாழ்கின்ற உத்தரமேரூர் வீற்றிருந்த அற்புதமாக அழகிய விசித்திரமான கலாபத்தை கொண்ட மயிலில் ஏறி பகைவன் என சண்டை செய்ய வந்த சூரன் தூளாக சண்டை செய்த வேலவனே, மான்மகள் வள்ளிக்கு உரியவனா விள உரியவனாக விளங்கி இருப்பவனாகிய பெருமாளே, பார்வை சற்று அருளோடு பணியாயோ அப்படின்னு இந்த பாடல வேண்டுகிறார். இப்ப நேமியில் பொருள், நேமினா அற்புதமான வார்த்தை. நேமினா பூமி. திவாரத்தில் இருக்கிற அதோட குறிப்பு ரொம்ப வழக்குழிந்து போன வார்த்தைகள் தான் ஒன்று. அடுத்தது ஆகம பொருளோர் அப்படின்னா, ஆகமம்னா முதல்வன் வாக்கு. சிவனிடமிருந்து தோன்றிய காமிகம் முதல் வாதுளம் வரை உள்ள ஆகமங்கள் இருபத்தெட்டு ஆகமம் அதான் சொல்றார். அடுத்தது உத்தரமேரூருக்கு சிறப்பு என்ன? ஆயிரத்து இருநூறு மறையோர் அப்படிங்கிறார். இப்படி இப்படித்தான் நூல்லாம் குறிப்பிட்டிருக்கு. தில்லையில் மூரா மூவாயிரவர், திருப்பெருந்துறை முன்னூற்றுவர், திரு ஆக்கூர் ஆயிரவர், திருவிழி மிழலை ஐநூற்றுவர். அது மாதிரி ஆயிரத்தி இருநூறு மறையோர் அப்படிங்கிறார். அடுத்தது இன்னும் சீர்காழி நானூற்றவர், மதுரையில் நன்னு புகழ் மறையோர் நாற்பத்தெண்ணாயிரவர். இதெல்லாம் தக்கையாபுரத்துக்கு குறிப்பு. அதே மெத்தடில் நம்ம குருநாதரும் சொல்றார், உத்தரமேரூர்ல ஆயிரத்தி இருநூறு மறையோருங்க. இப்படி உத்தரமேரூர் தலத்துடைய மகிமையை சொல்லி இந்த பாடலை முடிக்கிறார். ஆனால் என்ன ஒரு அற்புதமான ஒரு வேண்டுகோள் சார். அதாவது ஆயிரத்தி இருநூறு மறையோரும் வாழும் உத்தரமேரூர். உத்தரமேரூர் தல திருத்தலத்தில் ஆயிரத்தி இருநூறு வேதியர் வாழ்ந்த வரலாறு சொல்லுது. திருப்பூரில் கன்ஃபார்ம் பண்ணுறது. திருப்பெருந்துறையூர்லேயே முந்நூறு வேதியர்களும், திரு ஆக்கூர் தாந்தோன்றி மாடத்தில் ஆயிரம் வேதியர்களும், திருவேழி மிழலையில் ஐநூறு வேதியர்களும் இருந்து வழிபட்டார்கள். அந்த கணக்கை நம்ம புரிஞ்சுக்கணும். அந்த தலத்தூரை பெருமான் கேட்கிறார், அடியேன் ஈடேற அருட்பார்வை வைத்தருள்வாய். அப்படி கேட்டால் அருணகிரி பெருமான் சாதாரண புலவிலிருந்து வேறுபட்டு தெரிய மாட்டார். என்ன ஒரு அற்புதமாக கேட்கிறார். அருணகிரி பெருமானுக்கும் டச் இருக்கும்ல, நம்ம சொல்கிற அவருடைய அருணகிரி பெருமான் அப்படிங்கிறதுக்கான, அதனால தான் அருணகிரி பெருமானுக்கு இணை அருணகிரி பெருமான் தான், வேறு யாருன்னா அடுத்தவர் பிறந்து வந்து பிறக்க பிறந்தவன் தான் அவர் இடத்த நிரப்பணுங்கிறார் வாரியார் சுவாமி. ஏன் அதாவது நான் என்னுடைய வாழ்க்கையில் ஓடி உழைத்து உழைத்து இழைத்து மனம் சோர்ந்து நீதிமுறையில் மங்களகரமான வாழ்க்கையை வாழ நினைக்காம பாழுக்கே இரையாகுமாறு பிறர் பேரில் பல பாடலெல்லாம் பாடி வீணில் உழற மோச வாழ்வை வாழ்கின்ற பாவி ஐயானா நான் எப்படி வாழ்வேன்? I understand, I admit the fact. ஆனால் ஆனாலும் நான் உன் அடிமை அல்லவா? அதனால் இப்படித்தான் நான் பாழ் போவேன், ஆனாலும் உன் அடிமை அல்லவா?
அதனால தேவரீர் தன்னுடைய அன்பர்களுக்குன்னு ஒரு பார்வை வச்சிருப்பியே, எல்லாருக்கும் ஒரே பார்வை வச்சிருக்க முடியாது. அது அது ஒரு குறிப்பை சொல்றாரு. அப்பா முருகப்பெருமான்ட்ட எல்லாருக்கும் ஒரு பார்வை கிடையாது, அன்பர்களுக்குன்னு தனி பார்வை இருக்கு. அந்த பார்வை தான் கருணை கொழிக்கின்ற அருட்பார்வை. அந்த அருட்பார்வை அடியேனுக்கும் முழுசா கிடைக்கல, கிடைக்கணும்னு கேட்கல, சற்று கிடைக்கக்கூடாதா? ஏன் ஒரு துளி பன்னெண்டு கண்ணில் ஓரக்கண்ணிலையாவது பார்த்துறியா? சற்றேனும் கிடைக்காதா? கொண்டு போய் இந்த பாட்டை எங்கேயோ நிறுத்துறார் இந்த ஒரு வார்த்தையில. அருட்பார்வை அன்பர்களுக்குன்னு வச்சிருப்பியே, அந்த அருட்பார்வையில கொஞ்சம் நேருக்கு உளதான பார்வை சற்று அருளோடு பணியாயோ கொஞ்சம் வைக்கக்கூடாதா? ம் முருகா, எல்லாம் அல்ல பழனி பெருமான் திருவடிக்கு இந்த பாடலை காணிக்கை செய்வோம். அவன் அருளுக்கு பாத்திரமாவோம். அவன் அடியர்களுக்கே உரித்தான பார்வையை நம்பாலும் சற்று அருளோடு நமக்கு அவன் வை நம்பக்கமும் திருப்ப அவன் திருவருளை நாடுவோம். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. குருநாதர் அருணா பெருமான் திருவடியே சரம் சம் எல்லாம் வல்ல பழனாபுரி இறைக்கு அரோகரா. முருகாஜன்.